அதிகாரம் நூற்றி ஏழு. இரவச்சம். இரவாதும் தீயும் கண்ணன்னார் கண்ணும் இரவா கோடி உறும். இருப்பதை ஒழிக்காமல் வழங்கிடும் இரக்க சிந்தனை உடையவரிடம் கூட இரவாமல் இருப்பது கோடி மடங்கு உயர்வுடையதாம். இரந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகு இயற்றியான். பிச்சை எடுத்துதான் உயிர் வாழ வேண்டும் என்ற நிலை இருந்தால் இந்த உலகை படைத்தவன் அங்கும் இங்கும் அலைந்து கெடுவான். இன்மை இடும்பை இறந்து தீர் என்னும் வன்மையின் வன்பாட்டது இல். வறுமை கொடுமையை பிறரிடம் இறந்து போக்கிக் கொள்ளலாம் என்று கருதும் கொடுமையைப் போல் வேறொரு கொடுமை இவ்வுலகில் இல்லை. இடமெல்லாம் கொள்ளா தகமைத்தே இடமில்லா காலும் இரவு எல்லா சால்பு. வாழ்வதற்கு ஒரு வழியும் கிடைக்காத நிலையிலும் பிறரிடம் கையேந்திட நினைக்காத பண்புக்கு இந்த வையகமே ஈடாகா. தென்னீர் அடுப்புருக்கை ஆயினும் தாழ் தந்த நுண்ணலின் ஊங்கு இயதில். தெளிந்த நீர் போல சமைத்த கூழே ஆனாலும் முயற்சியால்